அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஃபயாஸ் ஹோம் குக்கிங்கில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலே ஈஸியாக நம்ம தந்தூரி சிக்கன் எப்படி செய்கிறத பார்க்கலாம். இப்போ கடையில் வாங்கினோம்னா அது எத்தனை நாள் கோழி வாங்கி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது, இல்லை எப்போ அதை சுட்டு வச்சுருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து இப்போ வீட்டிலே என்ன பண்ண போகிறோம், பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியான முறையில் தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம். பொதுவாக கோழி வந்து சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் பிள்ளைங்க ஆசைப்படுவாங்கிறதுக்காக நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். அது இல்லாமல் நம்ம வந்து
நம்ம வந்து இப்போ நான் வீட்டிலே நான் வந்து பேன்லேயே செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கிலோ கோழி வாங்கியிருக்கேன். நல்லா கழுவிட்டு அந்த லெக்கு அந்த கறியிலலாம் கொஞ்சம் கறியாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் வந்து கீறி வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ளுக்குள்ளே மசாலா போடுறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வந்து குறுக்க குறுக்க கீறி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். பாதி லெமன் எடுத்திருக்கேன். அந்த சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருங்க, இல்லைன்னா கசக்கும். தேவையான அளவுக்கு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா பிளெண்டர் வச்சு நல்லா வந்து இந்த கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கழுவி வச்ச கோழி எல்லாத்தையும் இந்த தயிரில் வந்து ஊறணும். தயிர், உப்பு, லெமன் அந்த புளிப்புலேயே நல்லா வந்து ஊறணும். இதுக்கிட்ட இது வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து ஊறணும். அவ்வளோதான். இதை வந்து தள்ளி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த ஆயிலில் வந்து தான் அது வந்து கோழி வந்து ஊறணும். அதுக்காக நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஆயில் பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கிறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கோழி ஊற வச்சோம் இல்லையா, அந்த கோழி எடுத்து தயிரெலாம் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை தூக்கி நம்ம இந்த மசாலா போட்டு நல்லா ஊறணும். இப்போ இது ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். இந்த கோழி எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும் கறி வந்து. அதுக்காக தான் இவ்வளோ நேரம் ஊற வைக்கிறது. நீங்கள் வந்து ஃப்ரீசரில் கூட வச்சிடலாம்.
அவ்வளோதான். இது வந்து ஒரு மணி நேரம் இது வந்து ஊற வைக்கணும். இப்போ ஒரு பேனில் நான் வந்து வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு இருக்கும், அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது வந்து பேன் முழுக்க படுற மாதிரி நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. நமக்கு இப்போ வந்து கோழி வந்து நல்லா ஊறிடுச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த கோழி எடுத்து நம்ம ஒவ்வொன்றா வந்து பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா கோழி நல்லா ஊறிடுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் இந்த பக்கம் ஒரு கலர் நல்லா வந்ததுக்கப்புறம் பின் சைடும் இதே கலரில் வரணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எடுத்துட்டு நம்ம வந்து இன்னொரு பேனில் வந்து மாற்றி வச்சுருக்கோம். மாற்றிட்டு இது வந்து கறி துண்டு இருக்குல்ல, நெருப்பு நெருப்பில் இருக்கும் இல்லையா கறி துண்டு, அந்த கறி துண்டை வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். நல்லா சூடாக்கிட்டு நடுவில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து அந்த கறி துண்டை போட்டு அதில் வந்து ஆயில் ஊற்றணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் ஆயில் ஊற்றினா போதும். இந்த கோழிக்கு டேஸ்ட்டே வந்து இந்த கறி துண்டை வாசனை தாங்க. அந்த புகையெல்லாம் அதில் ஆட் ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும். அரை மணி நேரம் இதை அப்படியே மூடி இருக்கட்டும், புகையெல்லாம் அடங்கட்டும். அவ்வளோதான். ரொம்ப புகை விட வேண்டாம், சும்மா கொஞ்சம் விட்டாலே போதும். நமக்கு இப்போது தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மயோனீஸு, புதினா சட்னி அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக செஞ்சிட்டோம் தந்தூரி சிக்கன். சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.